என்று அவன் முறைக்கு அவன் வார்த்தை கேட்டு சத்துலோகம் சென்றேன். பெருமா படைக்கும் கர்த்தாவாகிய பிரம்மதேவன் இந்த மக்களுக்கெல்லாம் கல்வெளிக்கும் கலைமால் இருவரும் நான் கண்டேன். யா இருவர் என் பாதத்தை வணங்கச் சொன்ன அன்னவர்கள் வணங்க மறுத்தார்கள். கோபம் பிறந்தது, கொடுத்து என் கொடிய சாபம். பெருமனுக்கு சாபத்தளிக்க நான் யார்? அந்த அம்மையாருக்கு சாபம் அளிக்க நான் யார்? நான் செய்த தவறு இல்லவா நாராயணா? அதற்காக என் கண்களை பறித்து விட்டாயா நாராயணா? இரண்டாவது உலகம் உலகெங்கும் பணியளக்கும் கர்த்தன் கைலை நாதன் உமா மகேஸ்வரன் சிவனே சிவனே உன் பாதமே கதி என்று வணங்கியிருந்தேனே. இந்த உலகை உற்பத்தி செய்த உலக மாதா ஓ பராசக்தி இருவரை நான் கண்டேன். என் பாதத்தை இருவரை வணங்க சொன்ன அவர்கள் வணங்க மறுத்தார்களே. கோபம் பிறந்தது. என் பாதத்தை வணங்க மறுக்கின்றாய் என்று கொடுத்தேன் கூடிய சாபத்தை அளித்து திரும்ப தருவாயிலே துர்வாசா நில், எனக்கா சாபத்தை அளிக்கின்றார் என்றிருந்த ஒரு நாள் உன் கோபம் எல்லாம் கட்டு கண்கள் எல்லாம் பட்டு நட்டாத்தில பட்டு போன பணமரம் போல் நீ தனித்து நின்று அம்மா டேய் நான் செய்த தவறு என்று என் பாதத்தோடு அழித்த சாபம் என்றால் இந்த மாதா மக்களை காக்கப்பட்ட தெய்வம் அல்லவா? இந்த உலகை உட்பட செய்த உலக மாதா அல்லவா? அந்த மாதா கொண்டு சாபம் அந்த மைந்தனுக்கு நேர்ந்தது. தாயே உலக மாதா, அந்த மாதா கொடுத்த சாபம் இந்த மைந்தனுக்கு நேர்ந்தது. அரசன் அன்று கொண்டான், தெய்வம் நின்றே கொண்டு. நான் செய்த கொடுமைக்கெல்லாம் தண்டனை இதுதான், இதுதான். இதனால் தான் என் கண்களை பறித்து விட்டாய நாராயணா.
விண்ணும் நீயே, இந்த மண்ணும் நீயே என்று நன்கு உணர்ந்திருந்தும் இந்த நான் வைகுந்தம் வந்தவுடனே பாருங்க சாமி என்று எனக்கு ஆசனம் அமர செய்து நான் இட்ட வேலையெல்லாம் மறுக்காமல் வெறுக்காமல் சமணம் செய்து முடித்தாயே நாராயணா. ஆண்டவா, இந்த உலகமே நீ. உன் மனைவி மகாலட்சுமி மடிவடைக்க மடி மீது படுத்துற ஆசைப்பட்டேன் இந்த தூர்வாச மகாமுனிவன். என்ன நீதினா நாராயணா, என் கண்களை பறித்து விட்டாய். என் 22 நேத்திரம் எங்கே? நான் பெற்ற தவ பலம் எங்கே? நான் கற்ற கல்வி எங்கே நாராயணா? என்னை போல் முனிவரெல்லாம் என்னை பார்த்த உடனே என் பாதத்தை பணிந்து தூர்வாச மகாமுனிவர் வந்துவிட்டார் என்று நல்லாசை பெற்று செல்வார்களே என்று என்னை பார்த்து வைப்பார்களே, சிரிப்பார்களே. ஏன் எனக்கு இந்த நிலைமை நாராயணா? ஏன் எனக்கு இந்த நிலைமை? ஆண்டவா, அறியாமல் தவறு செய்து விட்டேன் கோவிந்தா. நான் செய்த தவறை ஏற்றுக்கொண்டு மன்னித்தேன் துர்வாசா என்று ஒரு வார்த்தை சொல்லு. என் முன்னே வா நாராயணா, என் முன்னே வா. எங்கிருக்கின்றார்? எந்த திசையில் இருக்கின்றார்? உன் மனத்தில் நாராயணா.
யார் அது? வைகுந்த வாசலை முன்பு நின்று ஹரிஹரி கோவிந்தா என்று என்னை நினைத்து அழுது கொண்டிருப்பது யாரோ?
நான் யார் என்பதை அண்ணமா நீங்கள் அறியாதது.
நீங்கள் யார் என்று நீங்கள் உணர்ந்து விட்டீர்களா?
உணர்ந்தேன் சுவாமி, நன்கு உணர்ந்தேன் சுவாமி.
யார் ஒருவர் தன்னைத்தான் உணர்கின்றாரோ அவர் என்னை நாடி வர வேண்டியது கிடையாது. அவரை நாடி நானே போய்க் கொண்டிருக்கின்றேன். ஆமாம் சுவாமி, எதற்காக நீங்கள் என்னை நினைத்து வருந்துகின்றீர்கள்?
சுவாமி, மன்னித்தேன் என்று ஒரு வார்த்தை சொன்னால் அது போதும்
மன்னித்து விட்டேன், போய் வாருங்கள்.
நாராயணா. ஏன் என்னை இப்படி சோதிக்கின்றார்? மன்னித்து விட்டேன் சென்று என்று உரைத்தால் நான் எந்த திசை நோக்கி செல்வேன்?
காரணம்,
எனக்கு கண்கள் தெரியவில்லையே நாராயணா.
அதனால்
எவ்வளவு மகட்டம் சாதி எது நேரும் என்றால் சாதி நான் வரவு மாட்டேன்.
சதியதை
எந்த மேல் கிருபை கொண்டு, எந்த மேல் கிருபை கொண்டு இரண்டு கண் தாரும் சுவாமி.
சுவாமி சுவாமி.
கண்ணா என் மனம் அழைத்தார். அந்த ஆனந்தமாக எனவே அருகாமல் அழைத்தார். கண்ணா கண்ணா. நாராயணா, 22 நேத்திர உடையவன் என்ற துர்வாச மகாமுனிவன் என் 22 நேத்திரத்தையும் பறித்து விட்டாயே சுவாமி. என்னை மன்னித்து 2 கண்களை அளித்தார். நான் தாராளமாக சென்று விடுவேன் சுவாமி.
யாரை மடி கொடுக்க வேண்டும் என்று விரும்பினீர்களோ அவரிடத்திலே இருக்கிற கண்கள் கேட்டுக் கொண்டு
செல்வத்துக்கெல்லாம் அதிபதியாக விலகக்கூடிய நீ இல்லை என்றால் ஒன்றுமே கிடையாது தாய். அப்படி நான் செய்த தவறு ஏற்றுக்கொண்டு என் முன்னே வந்து 2 கண்கள் அளித்தால் நான் செல்வேன்.
மகனே தூர்வாசா, முதலில் எழுந்திரப்பா. தூர்வாசா, ஒரு நாயிடம் தேன்கனி என்று சொல்லக்கூடிய தேங்காயை கொடுத்தால் அதை உடைத்து அது உள்ளிருக்கக்கூடிய சுவையான நீரைத்தான் பருக முடியுமா?
முடியாது,
முடியாது. சுவையான சுவையை தான் உண்ண முடியுமா?
முடியாது.
முடியாது. பந்தென்று நினைத்து உருட்டி விளையாட மட்டும் தான் முடியும். அது போன்றுதான் நீயும் உன்னிடத்திலே இருந்த கல்வியிலே சிறந்தவன் நான் தான் என்று, தவாபலத்திலே சிறந்தவன் நான் தான், கோபத்தில் சிறந்தவன் நான் தான் என்று அதிகமாக ஆடினாய் அல்லவா? எப்படி 22 கண்கள், 7000 முழ கோபம், ஒரு ரோமத்திற்கு 7000 முழ கோபம் இருப்பதினால் தான் உன்னுடைய ஆணவத்தினால் ஆடினாய்.
எல்லோரும் அறிந்த விஷயம், ஏன் அதை பேசுகிறார்? நீ என்ன சொல்ல வேண்டுமோ அதை சொல்லம்மா.
ஏன் பேசுகிறேனா? தூர்வாசா, மகன் தவறு செய்தால் தாய் தான் மன்னிக்க வேண்டும்.
அது சொல்லுமா.
மன்னித்தேன், இரு கண்களை மட்டும் அளித்தேன், பெற்றுக் கொள்ளப்பா.
ஆஹா, செல்வத்துக்கு அதிபதி மகாலட்சுமி எவ்வளவு சுலபமாக மன்னித்து விட்டார்களப்பா என்ன. நான் செய்த பாக்கியமே பாக்கியம். ஆண்டவா வரட்டுமா?
சென்று வாப்பா.
உங்கள் மும்மூர்த்தியுடைய சிறந்த கடவுளாக நிலைநாட்ட வேண்டும் என்று மனதில் எண்ணம் கொண்டேன். ஆனால் உன்னிடம் நான் தோல்வி கண்டேன். இந்த மக்களை காக்கக்கூடிய கடவுள் நீயே என்பதை நன்கு நான் உணர்ந்தேன். இதுவரை இந்த தூர்வாச மகாமுனிவன் செய்த தவறு ஏற்றுக்கொண்டேன்.
தூர்வாசா, நாமும் நிலைநாட்டி விடலாம் என்று தான் நினைக்கின்றார்கள். ஆனால் அது நடைபெறாமல் போய்விடுகின்றது. எண்ணத்தை தூய்மையாக வைத்தால் நடக்கும்.
எந்த திசை தெரிகிறதோ அந்த திசையை நோக்குகிறது எண்ணம்.
ஆமா, எண்ணம் எங்கோ பறந்தால் இங்கே அது தொடங்குமா?
வேற என்ன செய்ய முடியும்? முடியாது.
ஆகையினால் தூர்வாசா, உலகத்திலே ஒரு மனிதன் தவறு செய்யக்கூடாது. ஆகையினால் வெற்றி கண்டு விட்டார். சென்று வாப்பா.
செல்கிறேன் சுவாமி. கேட்டேன் 2 கண்களை அளித்த மற்ற 20 கண்களை நான்
20 கண்களும் உம்மிடத்தில் தான் இருக்கிறது.
இருந்தால் நான் ஏன் கேட்க போகிறேன்?
உன் பாதத்தை உன்னுடைய 2 ஊனக்கண்களால் உற்று நோக்கிப்பார். 10 நகைக்கண்கள், உன்னுடைய கரத்தின் விரல்களிலே 10 நகைக்கண்கள், ஆக 20 நகைக்கண்களையும் 2 ஊனக்கண்ணையும் அளித்திருக்கின்றேன். உன்னை பொருட்டு இந்த உலகத்திலே உலகம் என்று ஒன்று ஒப்பனமாக போகிறது. அந்த உலகம் என்று சொல்லக்கூடியது புவனம் பூமா தேவியானவள் தாங்கி பிடிக்கப் போகின்றார். அதிலே மனு என்று சொல்லக்கூடிய ஒரு குழந்தை பிறக்கப் போகின்றான். அதனால் மனித பிறவிகள் இங்கே அவதரிக்கப் போகின்றன. மனிதன் என்ற இனத்திற்கு 20 நகைக்கண்களையும் 2 ஊனக்கண்ணையும் அளிக்கப் போகின்றோம். ஏன் தெரியுமா? உலகத்திலே தவறு செய்தால், அன்று தவறு செய்தார் தூர்வாசர், அதனால் அல்லவோ இந்த நகைக்கண்கள் அமைந்தது என்று தவறான பாதையிலும் தவறான செயலும் செய்யும் பொழுது இந்த 2 ஊனக்கண்களால் அறிந்து தவறுகளையும் ஆணவத்தையும் அகந்தையும் அடக்கி ஆண்டவனை நாடினால் ஞானம் என்று சொல்லக்கூடிய தெய்வத்தை அடையலாம் என்பதை உணர்த்தவே அளித்திருக்கின்றோம்.
நாராயணா, ஒரு மனிதன் நம்ம அருந்துகிற உணவை ஜீர்ணிக்கணும், உடலில் கோபம் இருக்க வேண்டும். மூளை கொட்டு ரோமம், ஒரு ரோமத்துக்கு 1000 கோபமுடைய வந்த தூர்வாச மகாமுனிவர். என் உடலில் கோபம் இல்லையே சுவாமி, கொஞ்சம் கோபம் கொடுங்க.
7.5 மாதம் கோபத்தை அகற்றினோம். கடுகளவு கோபத்தை எடுத்து உலகத்தில் இருக்கின்ற அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கும்.
அந்த கோபமா போதும். நாராயணா, நான் பெற்ற தவத்தை வீணடித்து விட்டால் மீண்டும் நான் தவபலம் பெற வேண்டும், என்னை நல்லவன் என்று போற்ற வேண்டும்.
சென்று வாருங்கள்.
அதற்கு சொல்லுங்கள் சுவாமி.
உலகத்தில் மன்னிப்பு என்ற மாமருந்தே அனைவரையும் வெற்றி காண செய்வது. ஆகையினால் தவறு செய்தாய், யார் யாருக்கு சாபத்தை கொண்டு சென்று கொடுத்தாயோ
அது 2 நாள் பேசணும்.
அவருக்கு சென்று நீ அவரிடத்திலே சென்று பாதத்தை வணங்கிவிட்டால் போன தபோபலம் மீண்டும் வந்து உன்னை சேரும்.
ஆகட்டும் நாராயணா,
சென்று வா.
இதுவரை நான் செய்த தவறை மன்னித்து விட்டாயா? காக்க சிறகினிலே நந்தலாலா கருணகிரம்
தோன்றுதையே நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா.
இடங்களெல்லாம் நந்தலாலா
டூர் முடிச்சுக்கிறாங்க காலி வருஷம்.
கத்தனிலும் தோன்றையா நந்தலாலா காக்க
பார்த்தா அது ஒரு அரை ஹவர் விட்றாங்க. அது 7:45 ஆகும். ஏறி நிற்கிறாங்க.
காக்கை சிறகினிலே நந்தலாலா.
எதுக்கு நிற்க முடியாது? ஏறி நிற்க சொல்ல போலீஸ் தான் பார்த்துருக்கேன்.
ஏய்
திருவையின் அகத்தை வென்றுவிட்டோம்.
ஆமா,
அதாவது தூர்வாசனுக்கு சாபத்தை பெற்றபடியால் என்னுடைய மைத்துனரும் உமது எமதுடைய தந்தையானவர்களும் பித்து பிடித்து அலைந்து வந்தார்கள்.
பித்து பிடித்து பிரம்மத்து தோஷம் பிடித்து வருகிறார்கள்.
குதிரை சென்று வந்தார்கள்.
ஆஹா,
அவர்களுக்கு எதிரே சென்று என் நெற்றியை கீறி 32 கபால சாதித்து அந்த உதிரத்தை விடுத்து வாரி இறைத்து பாரென்ற பூமியை இறங்கியது.
இறைத்து இறங்கியது.
அந்நேரத்திலே கண்ணசைத்தேன். ஈசனானவர் திருவண்ணாமலையிலே தாண்டவராய சுவாமியாக அவதாரம் எடுத்து சென்று விட்டார்.
சென்று விட்டார்.
என் தங்கையானவர் அவளியாக வந்தால் அவருடைய வலது காலால வந்து
வந்தால்
ஏய்.
பிரம்மனுடைய சிரத்தை காலால் மிதித்து இடது காலத்தால் எடுத்ததனால் அவருக்கும் அந்த பிரம்மத்தின் தோஷம் பிடித்து ஓடி வந்து என் பாதத்தில் விழுந்தார்.
மிதித்து எடுத்ததால் பிடித்து விழுந்தார்.
அவருக்கு பெருத்த உருவமும் பிரித்த தலையும் கருத்த கூந்தலும் கோழி முட்டை கண்ணும் கோடாரி பற்களும் கொண்டு பெருத்த உருவத்தோடு உன் உருவை மாற்றி வா என்று உரைத்திருக்கின்றேன்.
கண்கள் உரைத்திருக்கு.
அவருக்கு எதிரே சென்று உதிர பலி வழங்க வேண்டும்.